விறகை நெருப்பு தின்பதைப் போல பொறாமை நன்மைகளை தின்றுவிடும் என்ற கருத்தில் இப்னு மாஜாவில் ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. இது சஹீஹான ஒரு ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இப்னு மாஜாவுடைய நாலாயிரத்தி இரநூத்தி பத்தாம் இலக்கத்தில் பதிவாகி இருக்கு. அல் ஹசது யஅகுலுல் ஹசனாத்தி கமா தஅகுலுல் நாருல் ஹதப். விறகை நெருப்பு தின்பதைப் போல பொறாமைங்கிறது நன்மைகளை தின்றுவிடும். வஸ்ஸதகத்து துத்ஃபி உல் ஹதீஅத கமா யுத்ஃபி உல் மா உன் நார். அதே போல நெருப்பை வந்து தண்ணீர் அணைப்பதைப் போல தர்மம் வந்து பாவங்களை அழித்துவிடும். வஸ்ஸலாத்து நூருல் முஃமின், தொழுகை என்பது மூமினுக்கு ஒளியாகும். வஸ்ஸியாமு ஜுன்னத்தும் மினன்னார். அதே போல நோன்பு என்பது நரகத்தை விட்டும் காக்கக்கூடிய ஒரு கேடயமாகும் என்ற கருத்துல இப்னு மாஜா நாலாயிரத்தி இரநூத்தி பத்தாம் இலக்கத்துல இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கு. நான் இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதுல வந்துட்டு இடம்பெறக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் ஐசா இப்னு அபி ஈசா அல் ஹன்னாத் என்ற ஒரு இடம்பெறாரு. இவரை வந்துட்டு ஹதீஸ் கலைஞர்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக விமர்சனம் செஞ்சுக்கிறாங்க. யாக்கூப் யாக்கூப் இப்னு ஷைபா என்ற ஹதீஸ் கலை இமாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு இவரை குறித்து லைஃப் அப்படின்னு சொல்றாங்க, பலகீனமானன்னு சொல்றாங்க. யஹ்யா இப்னு சயீத் அல் கத்தான் இமாம் அவங்க வந்துட்டு பலகீனம்ன்ற ஒரு கருத்து அவருடைய அவரை பற்றி சொல்லிட்டு இன்னொரு க கருத்து வந்துட்டு முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் வந்துட்டு நிராகரிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல முகமது இப்னு சயீத் அவங்களும் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா கதீருல் ஹதீஸ் லா யுஹத் லா யுஹ்தஜ் பிஹி, இவர் வந்து அதிகமான ஹதீஸ் அறிவிக்கிறார், ஆனால் இவருடைய ஹதீஸ் எதுவுமே ஆதாரத்துக்கு நிற்காது, ஆதாரம் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல் அல் இமாம் ஃபல்லாஸும் வந்துட்டு மத்ரூக்குல் ஹதீஸ், இவருடைய ஹதீஸை ஏற்றுக்கொள்ளவே கூடாது, ரொம்ப அதாவது நிராகரிக்கப்படக்கூடிய செய்திகள் தான் இவர் அறிவிக்கிறார், இவர் ஹதீஸ் வந்துட்டு நிக் நிற்காது அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க. தாரகுத்னி இமாமும் மத்ரூக்குல் ஹதீஸ், இவரோட ஹதீஸை நிராகரிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இமாம் புகாரி அவங்க, அதே போல இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானியும் வந்துட்டு மத்ரூக்குல் ஹதீஸ், இவர் விடப்பட விடப்படக்கூடிய இவரோட ஹதீஸ் எல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது, நிராகரிக்கப்பட வேண்டிய ஹதீஸுகள் இவர் அறிவிக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. எனவே இந்த ஹதீஸ் வந்துட்டு ரொம்ப மிக அதிகமான அளவில் ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸா இருக்கு. இது வந்துட்டு சரியான ஹதீஸ் கிடையாது. அதே போல இந்த ஹதீஸ்ல நிறைய விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த பொறாமை குறித்து, பொறாமை வந்துட்டு பொறாமை கொண்டால் விறகை வந்து நெருப்பு தின்பதை போல நன்மையை அழிந்து விடும் அப்படின்ற கருத்துல மற்ற இடங்கள்லையும் வந்துட்டு பதிவாகி இருக்கு. அபுதாபுதுனா நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது இலக்கம் இதே மாதிரி கருத்துல. இதுல அதே போல ஷுஅபுல் ஈமான் என்ற நூல்லையும் அதே போல முஸ்னது பஸ்ஸார் உள்ளிட்ட மற்ற நூற்கள்லையும் வந்துட்டு இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கு. இந்த கருத்திலான ஒரு ஹதீஸ்கள் பதிவாகி இருக்கு. ஆனா இதுல வந்துட்டு இப்ராஹிம் இப்னு அபி இப்ராஹிம் இப்ன் அபு அசி அசீத் அப்படிங்கிற ஒருத்தர் வந்துட்டு இடம்பெறார். இவர் இவர் வந்துட்டு அவருடைய பாட்டனார் வழியில இந்த ஹதீஸை அறிவிப்பதாக இடம்பெற்றிருக்கு. ஆனா இவருடைய பாட்டனாருடைய பெயர் யாரு, என்ன, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், அவர் ஆசிரியர் என்ன, ஒரு குறிப்பும் கிடையாது. மஜ்ஹூல், இவர் யாருன்னு அறியப்படாத ஒருவராக இருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு நபர் இடம்பெறாருங்கிறனால இந்த ஹதீஸ் வந்துட்டு பலகீனமான ஹதீஸ். எனவே இந்த அதாவது பொறாமை கொள்வதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கிறேன், ஏனென்றால் நெருப்பை வந்துட்டு நெருப்பு வந்து விறகை தின்பதை போன்று பொறாமை நன்மையை தின்றுவிடும் அப்படின்ற கருத்தில் ஆன இந்த ஹதீஸ் வந்துட்டு இது வந்துட்டு பலகீனமான ஹதீஸ். ஆனால் அதே சமயம் வந்துட்டு பொறாமை கொள்வதை தடுக்கக்கூடிய வகையில ஏராளமான ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் உண்டு. எனவே பொறாமை கொள்வதுங்கிறது ஹராம், அது கூடாது, பா மார்க்கத்தில் பாவமான ஒரு விஷயமா தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மாதிரி பலகீனமான ஹதீஸை கொண்டு அதை நிறுவ வேண்டிய அவசியம் கிடையாது. ஆதாரபூர்வமான நிறைய ஹதீஸுகள் இருக்கு, அதை வைத்து நாம் என்ன செய்யலாம்னா மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். ஆனால் நீங்க குறிப்பிட்டு கேட்கக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து வந்து பலகீனமான ஹதீஸா இருக்கு.